வணக்கம் நேயர்களே, உரிமைக்குரல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் விவாதிக்க இருக்கும் தலைப்பு, ஆசிரியர் பணி நியமனம் பற்றி வாக்குறுதி அளித்துவிட்டு தற்போது கண்டுகொள்ளாமல் இருக்கும் ஸ்டாலின். tet தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை ஏமாற்றுகிறதா திமுக அரசு? இந்த தலைப்பில் விவாதிக்கிறோம். முன்னதாக தலைப்பிற்கு பொருத்தமான ஒரு படத்துக்கு பார்க்கலாம்.
மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் எங்கே என கேட்டால் சில்லற மாத்திட்டு இருக்கோம் என்று மூத்த அமைச்சரின் கூற்று. நாங்கள் என்ன தேதியிட்டா வாக்குறுதி கொடுத்தோம் என டபுள் வாட்ச் அமைச்சரின் கூற்று. பெண்களை ஓசி பஸ் என்று இழிவுபடுத்தும் அமைச்சரின் கூற்று என நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் திமுக அமைச்சர்களின் ஏளனமான பேச்சுக்களும் செயல்களும் மக்கள் மத்தியில் பெருங்கோபத்தை கிளறியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஸ்டாலின் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் tet தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. இதனை நம்பி தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கானோர் காத்திருக்கும் நிலையில் விடியா திமுகவின் கல்வித்துறையோ காலியாக உள்ள பதிமூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஓரு காலி பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர்களை வைத்து நிரப்ப முடிவெடுத்துள்ளது. இதனை கண்டித்து சென்னையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தொடர்ந்து இரண்டாவது நாட்கள் குழந்தையுடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அந்த அரசாணை நூற்றி நாற்பத்தொம்போதை நீக்குவோம், தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணிவாய்ப்பு வழங்குவோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி ஏழு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறோம். முதலமைச்சர் வந்து எப்படி வாக்குறுதி கொடுத்தாரோ அவர் வந்து எங்களுக்கு மீடியா மூலமாகவோ இல்லை ஒரு கல்வி அமைச்சர் மூலமாகவோ நேரடியாக எங்களுக்கு தகவல் தரணும். உங்கள் உயிர் போனாலும் பரவாயில்ல, ஒன்று வேலை கொடு, இல்லை எங்களை சாவடிச்சு உங்கள் தகப்பனார் ஐயா கலைஞர் சமாதி பக்கத்தில் பொச்சிரு அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் உட்கார்ந்து இருக்கிறோம்.
ஏற்கனவே ஜாக்டோஜியோ அமைப்பு திமுக அரசு மீது அதிருப்தியில் உள்ள நிலையில் தற்போது tet தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களும் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். கடந்த ஜூன் மாதமே போராட்டத்தில் ஈடுபட்டதால் தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கும் நடவடிக்கையை பள்ளிக்கல்வித்துறை கைவிட்டது. ஆனால் இன்னும் அவர்களுக்கான தீர்வு கிடைக்காதது ஏன்? காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதில் திமுக அரசுக்கு என்ன சிக்கல்? மறு நியமன போட்டித் தேர்வு அரசாணையை ரத்து செய்ய போவது எப்போது? திமுக தேர்தல் அறிக்கை எண் நூற்று எழுபத்தி ஏழில் கொடுத்த வாக்குறுதி என்ன, தற்போது செய்வது என்ன என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு விடை தேடுகிறது இன்றைய உரிமை குரல் நிகழ்ச்சி.